எடுத்துக்கலாம் அவர் சாதாரணமா வரல அவர் பல வருஷமா கஷ்டப்பட்டு டெலிவிஷன்ல இருந்து விஜய் டிவியில ஆங்கர் பண்ணி அப்புறம் டான்ஸ் ஷோ எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சு இப்போ ஒரு ரேஞ்சுக்கு ஒரு அனுபவத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டாரு எந்த அதுக்கு நான் என்ன இல்ல நீங்க சின்ன படம் இல்ல

ஃபஸ்ட்டு நம்ம என்டர் ஆகும்போது ஒரு நடிகனா மட்டும்தான் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள வந்தேன் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு பட்டு மற்ற விஷயங்கள் மற்ற எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை அந்த டைம்ல சில தவறுகள் நடந்தது பட் அது மாதிரி அதை வந்து நான் நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு போற போகிற நான் கிடையாது நான் எப்போதுமே நாளைக்கு என்ன அப்படிங்கிற யோசிக்கிற ஒரு ஆள் தான் நான் இப்போது வாரிஎஸுக்கு அப்புறம் நான் கரெக்டாக நல்லபடியாக சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது இப்போது துரை செந்தில் சார் டைரக்ஷனில் படம் இருக்கேன் விஜயாதிராஜ் டைரக்ஷனில் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அந்த வகையில் ஒரு புது டேரக்டர் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறமும் திருப்பி புதுசா அப்படிங்கிற போது இருக்கும்போது எனக்கு அரவிந்த் மேலே இருந்த நம்பிக்கை கதை மேல இருந்த நம்பிக்கை என கை விடாது கண்டிப்பாக இந்த படம் எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும்

அந்த தவறு இப்ப நான் பண்ண ரொம்ப ரொம்ப தியராயிரம் ஒரு படம் பண்ணாலும் கரெக்டா பண்ணாங்க இப்ப நான் வாரிசுக்கு அப்புறம் கோலிசோட ஒரு வெப்சீரிஸ் விஜய் அது டேரக்ஷன்ல ரிலீஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் இப்போ அஸ்திரம் நொடிங்கி நொடி அப்புறம் துரை சந்தர் சரோட இயக்கத்துல ஒரு படம் இந்த எல்லா படமும் சிறப்பா இருக்கும் நல்ல படமா இருக்கும் நல்ல டேரக்ஷனா இருக்கும் என்னோட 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 ரோலும் என்னோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும்ங்கிறதுல எனக்கு எந்த நம்பிக்கை எந்த இல்ல அதே நேரத்துல தெலுங்குலயும் நடிக்கிற கனடாலயும் நடிக்கிறேன் சோ இது வந்து பாயிண்ட் தான் இருக்கு சிக்ஸ் கேண்டில் நீங்க வந்து ரொம்ப வருத்தி ஒரு படம் வந்து ஆக்டிங் கொடுத்துருப்பீங்க இதுல எல்லாம் ஸ்பெஷல் வச்சிருக்கீங்களா இதுல அந்த மாதிரியான ஒரு ஸ்கோப்போ இல்ல பர்ஃபார்மன்ஸ் டிமாண்ட் அப்படி கேட்கல பட் என்னன்னா படம் முழுக்க இவங்க சொன்ன மாதிரி ஷாமோட ஷோல்டர்ல இந்த படத்தை கேரி பண்ற அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் பே இருந்தது ஸோ அதுல நான் ரொம்ப கவனமா இருந்தேன் நம்பி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ எல்லா சீனும் நான் தான் கேரி பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நல்ல வேலை எனக்கு ஒரு விஷயம் என்ன அமைஞ்சிருக்கேன் இந்த படத்துல ஒரே டைம்ல ஷூட் பண்ணதுனால வேற எந்த டீவியேஷனோ டிஸ்ட்ராக்ஷனோ வேற ஒரு ஷூட்டிங் போயிட்டு வந்து இங்க மாதிரி இல்லாம இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரே ஷெட்யூல முடிச்சதுனால பார்த்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா ஷாம் சார் வந்து கரெக்டா அந்த புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிருக்காரு எங்கேயுமே தப்பு இல்லாம ஒரு டிராப் இல்லாம அந்த ரோலை கரெக்டா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இப்பதான் வந்து புதுசா இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது பண்ணாங்க ஆனா உங்களுக்கு height color அழகு எல்லாமே இருக்கு இப்ப எந்த இடத்துல கோட்டையை விட்டுட்டு கோட்டையை விட்டுட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன் பட் பென்சில் இருந்தாங்களா இல்ல இல்ல அது கேட்டு இல்ல இல்ல அப்படி கிடையாது ஆக்சுவலா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டைம் அமையணும் வெற்றியும் அமையணும் இப்ப நான் வந்து சினிமாவுக்கு வரும்போது நான் பெரிய ஒரு ஜெர்னி நான் கிராஸ் பண்ணல ஒரு த்ரீ இயர்ஸ் ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சது இப்பவும் வந்து டுவெல் பி வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு டெபியூ வெஹிக்கிள் தான் பட் மத்தவங்க நடிகர்கள் எடுத்து பார்க்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க பட்டிருக்கிற கஷ்டமும் அவங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த கஷ்டத்துக்கு இன்னைக்கு சில பேருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேன்னு எடுத்துக்கலாம் அவர் சாதாரணமா வரல அவர் பல வருஷமா கஷ்டப்பட்டு டெலிவிஷன்ல இருந்து விஜய் டிவியில ஆங்கர் பண்ணி அப்புறம் டான்ஸ் ஷோலாம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சு இப்போ ஒரு ரேஞ்சுக்கு போயிருக்காரு அது ஒரு அனுபவத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டாரு அவரு எனக்கு வந்து கரெக்டா டெபியூ ஆனதுக்கு அப்புறம் ஒரு கைடன்ஸ் இல்லாம இருந்தது காரணம் எனக்கு பேக்ரவுண்ட் இல்ல பட் அதை நான் குறைய சொல்ல முடியாது எனக்கு அது தெரிஞ்சுதான் நான் சினிமாக்கு வந்தேன் எனக்கு என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நல்ல நடிகனா ஆகணும் நல்ல ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கேன் நான் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும் அப்பா இருக்கும் அப்பா இருந்து டவுனாக இருக்கும் என்னோட ஜேர்னில எப்படி இருந்தாலும் ஐ எம் ஒன் பர்சன் நான் ரொம்ப நன்றி சொல்வேன் கடவுளுக்கு ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்க ட்ரீம் என் கையில கிடைச்சிருக்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது பட் இன்ன வரைக்கும் ட்வெண்ட்டி டூ இயர்ஸா மூணு லாங்குவேஜ்ல நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ஐ திங்க் இட்ஸ் கிஃப்ட் ஃப்ரம் ஜார்டன் மெரி டைம் ஃபுர் இங்க இருந்து நம்ம எடுத்துட்டு போலாம் வேற நீங்க ஷோ சந்தோஷமா இருக்கு ஏன்னா அந்த ஷோ நான் சிவகார்த்திகிட்ட ஒரு தடவை அஞ்சு தடவை சொல்லிருக்கேன் அந்த மாதிரி உனக்கு கிஃப்ட் ஆஃப் த கேப் அந்த காமெடி சென்ஸ் எல்லாமே உனக்கு இருக்கு சிவா கண்டிப்பா உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ வேற மாதிரி ஆஃப் என் வீட்லயும் சரி வீட்லயும் சரி நீ வந்து கிட்ஸ் ரொம்ப அட்ராக்ட் பண்ற அந்த மாதிரி இன்னைக்கு அவரோட சக்சஸ் வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கலாம் பட் எனக்கு வந்து அது கண்டிப்பா நடக்கும்னு அப்படியே நான் உணர்ந்தா வந்து சொல்லிருக்கேன் அவரே இப்ப பார்க்கும் போதுலாம் வந்து பேசுவாரு பேசும் போது சொல்லுவாரு சார் அன்னைக்கே சொன்னீங்க அன்னைக்கே சொன்னீங்க சார் இந்த கிஃப்ட் ஆஃப் மக்களுக்கு எல்லாம் புடிச்சிருக்குங்க அப்படின்னு நடந்துட்டு இருக்கு சார் தேங்க் யூ சார் அதெல்லாம் வந்து சக்சஸ் வந்து இட் இஸ் இட் இஸ் லைக் ஹவு யூ டேக் இட் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா இப்போ நான் வந்து குஷியில் ஒரு ஃப்ரேமில் நடிச்சிருந்தேன் நிஜாண்டாவோட கட் பண்ணா நான் அப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோ ஆனேன் அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு பீரியடா இருக்குது இப்போ சிவகார்த்திகேயன் அந்த மாதிரி பண்றாரு பட் நான் எப்படி பார்க்கறேன்னா கம்பேரிசன் பண்ணாம நீ உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கியா நிம்மதியா இருக்கியா நீ பண்றதுல சந்தோஷம் கிடைக்குதா ஜஸ்டிஃபை பண்றியா சினிமாவை வந்து நேசிக்கிறியா அப்படிங்கிறத தான் நான் பாத்துட்டே இருக்கேன். அந்த வகையில் எனக்கு சினிமா இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்டே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்ட்ரகிள், ஃபைட், பேட்டில் எல்லாருக்கும் இருக்கு. அத மாதிரி நானும் அதை பாசிட்டிவாக எடுத்து போயிட்டு இருக்கேன். தெனக்கர். அப்கமிங்ல வர என்ன சாப்கட்டல் இது. உங்களுக்கு தெரியா. இந்த கதைய எல்லாரும் பண்ணக்கிறது அந்த சர்பைஸ் எலிமெண்ட் கண்டிப்பா ரெகுலர் கிரைம் த்ரில்லர் பேட்டர்ல இருக்காது இந்த படம் அதை தான் மிஸ்டர் ஜெகன் வந்து ஏன்னா நாங்களே எங்களுக்கே அதுல இல்ல ஒரு கொலை நடக்குது ஒரு ஹீரோ போலீஸ் அவர் இன்வெஸ்டிகேட் பண்றாரு இல்ல சீரீஸ் ஆஃப் கொலை நடக்குது அதை கண்டுபிடிக்க ஹீரோ இன்வெஸ்டிகேட் பண்றாரு அந்த பேட்டர்னே நாங்க பிரேக் பண்ணிருக்கோம் அதை பிரேக் பண்ணி தான் நாங்க முதல் டிஸ்கஷனே ரெகுலர் கிரைம் த்ரில் பண்ணக்கூடாது

பிச்சாதான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் போஸ்டர்ல வரணும் நான் டான்ஸ் அதெல்லாம் இல்லாம ரஞ்சித்தே வந்து சின்னதா ஸ்டார்ட் பண்ணி நான் போறேன்பா சினிமாவை கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் அவர் இது வரைக்குமே இது வரைக்குமே வந்து அவர் எந்த விஷயத்துல ஃபோர்ஸ் பண்ண என் பையன் தான் வரணும் என் பையன் தான் இருக்கணும் அப்படின்னு என்ன ரோல் இருக்கோ அதை பண்ணிட்டோம் படம் முழுக்க இது ஒரு ஒரு ஹீரோ ஓரியன்ட் பிலிம் தான் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக உள்ள போய் கத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்க தவிர ஃபோர்ஸ்லாம் எல்லாம் இருக்கு எதுவுமே

நான் என் படத்தை வெளியில கொண்டு வருவேன் மக்களுக்கு அதை வந்து பார்க்க நான் வந்து எப்படியாவது உருவாக்குங்கிறது தான் ஸ்ட்ரென்த் இது என்னை அமுக்குறான் அவன் என்ன இழுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா நான் கிடையாது நீ தெம்பா தெளிவா அது நீ வந்து ஒரு விஷயத்த நம்புற நான் அதை தயாரிச்சிருக்கேன் நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா அதை நான் வெளியில கொண்டு வந்து காட்டுறேங்கிறது தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்தா இருக்கணும் தவிர இவன் என்னை அமுக்குறான் அவன் குடிச்ச இழுக்கிறான் அப்படின்னா நம்ம அது அதுக்கான நம்மளுக்கு நம்ம ஃபிட்டு கிடையாது ஓட்ட பண்டிகத்துல நம்ம ஓடுறோம் அப்படின்னா ஃபிட்டா இருக்கணும் இதுதானே இதுதானே இருக்க முடியும்

மூணு பேருக்கு தெரியுங்களா நான் சொன்னேன் விடாமுயற்சியோட நாங்க வர தயார் நாங்க சின்ன படம் பெரிய படம் நாங்க பயப்படல அவர் கூட நாங்க வர அப்படின்னு நாங்க டேட் அறிஞ்சோம் எது நான் கேட்டது எங்களுக்கு தேட்டர் தர்றதுக்கு யார் இருக்கா முதல் படத்துக்கு எங்களுக்கு முதல் ஷோ தரக்கூடாது ஆறு மணி ஷோ ஒன்பது மணி ஷோ நூத்தி ஐம்பது தேட்டர் தரேன்னு சொன்னீங்க இல்லையா எனக்கு விடாமல் கொடுங்க நான் அதுக்கு யார் தரல இந்த இனிமா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் எது நான் யாரையும் நான் குறிப்பிட்ட சொல்ல முடியாது அப்ப சின்ன ப்ரொடியூசர் அதில் வர தயாராகிட்டாங்கல்ல நீங்க கேட்டீங்களா பதினாலாம் தேதி எப்படி பேர் வந்தாங்க பதினாலாம் தேதி வருவாங்க அந்த முன்னாடி தேதியில் வர முடியும் அவங்களுக்கு இடம் இல்லை தர்லிங்கிறப்போ அவங்க ரிலீஸ் வந்து இவ்வளவு பாடுபட்டு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு வரும் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு அவங்க கிட்ட கொண்டு போய் ஒரு ஷோக்கி அந்த படத்தை அடமானம் வச்சுட்டு வர முடியாது அந்த தான் யாரும் ரிலீஸ்க்கு வர மாட்டேங்கிறாங்க தொடர்ந்து கண்டினியூட்டா என்ன பண்றாங்கன்னா ஒரு படத்தை பெரிய படத்தை பதினஞ்சு நாள் தேவை ஒர்த்து பண்றாங்க லாக் பண்றாங்க யாருக்கும் இடம் தர மாட்டேங்கிறாங்க அப்ப இந்த தருணத்துல ஒரு தயாரிப்பாளர் எப்படி துணிஞ்சு வருவாங்க நான் வட்டி வாசிக்கு வாங்காம சொந்த காசை போட்டு வந்தங்காட்டி இவங்களோட போதும் வட்டிக்கு வாசி வாங்கினோம்னா தள்ளிட்டு போயிடறான் வர பத்தாயிரம் ஐயாயிரம் கோயில் தான் வெளியே போறாங்களே தவிர அவங்கள கண்டு பயந்தல்ல இதுதான் வந்து சினிமா அந்த சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ண